சீரியல் நடிகைகள் டிரஸ்ஸை கழட்ட கழட்ட கொட்டும் கரன்சி. புதிய ஆப் நள்ளிரவு வீடியோ கால் மாதம் ரூபாய் 30 லட்சம். சினிமாவில் வாய்ப்பு கிடைத்தால் கூட இந்த அளவிற்கு சம்பளம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான் என வாயை பிளக்கும் அளவிற்கு சில இளம் சீரியல் நடிகைகள் சோசியல் மீடியா ஆப் மூலம் பல கோடிகள் வரை ஒரு வருடத்திற்கு சம்பளமாக கிடைத்து வருவதாக புள்ளி விவரங்கள் கசிந்து கோடம்பாக்கத்தையே ஆட்டி படைத்து வருகிறது. சினிமா வாய்ப்புகளே சில கிடைத்த நிலையிலும் அதை வேண்டாம் என்றே சில சீரியல் நடிகைகள் தவிர்த்து வருகிறார்களே என சிலருக்கு லேசாக டவுட் கிளம்ப, சில சீரியல் நடிகைகள் வீடியோ கால் ஆப்பை பயன்படுத்தி வருவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக கூறுகின்றனர். இளம் பெண்கள் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் நடித்து ஆடி பாடி கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதையெல்லாம் கடந்து எளிய வழியில் ஷார்ட் ரூட்டில் எப்படி அதிகம் சம்பாதிக்கலாம் என்கிற சிந்தனையை நோக்கி தற்பொழுது நகர ஆரம்பித்ததுதான் இதற்கு காரணம் என்கின்றனர். ஹோம்லி கேர்ள் என சின்னத்திரை ரசிகர்கள் கொண்டாடி வரும் சில முக்கிய நடிகைகள் எல்லாம் தற்பொழுது வீடியோ காலில் உடைகளை எல்லாம் குறைத்து காட்டி மாசத்திற்கே 10 முதல் 25 லட்சம் வரை சம்பாதித்து வருவதாக பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெயிலில் கால் கடுக்க நின்று ஒரு மாதம் முழுவதும் உழைத்தால் வரும் பணத்தை ஒரே ஒரு வீடியோ கால் மூலம் சம்பாதிப்பதால் இந்த ஆப் மூலம் சீரியல் நடிகைகள் தங்களுக்கு ஏற்றதாற்போல் மாற்றுகின்றனர் என்றும் கூறுகின்றனர். யங் சீரியல் நடிகைகளின் ரசிகர்கள் வட்டமே வேறு லெவலில் உள்ள நிலையில் அதை அழகாக சைட் பிசினஸ் ஆக்கி மாற்றி கல்லா கட்டி வருகிறார்களாம். சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி சென்றால் பல முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால்தான் வாய்ப்பு என்று நேரடியாகவே கேட்க ஆரம்பித்து வரும் நிலையில் வீடியோ காலில் ரசிகர்களின் ஆசையை தீர்த்து வைத்தாலே இத்தனை லட்சம் மாதத்திற்கு சம்பாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு சில சீரியல் நடிகைகள் சின்சியராக இந்த வியாபாரத்தில் இறங்கிவிட்டார்கள் என்றே கூறுகிறார்கள். அதிலும் இந்த வீடியோ கால் ஆப்பில் ரெக்கார்டிங் வசதி இல்லை என்ற சௌகரியத்தால் ஆட்டம் போட்டு வருகிறார்கள் சில சீரியல் நடிகைகள். இதனால் பல சீரியல் நடிகைகள் பட வாய்ப்புகளை உதறி தள்ளிவிட்டு கவர்ச்சி கன்னிகளாக வசீகரித்து வருகின்றனர். வீடியோ கால் ஆப் என்று pickup, fan call, K pop என்று நிறைய வீடியோ கால் ஆப்கள் தொடக்கத்திலிருந்தே இருக்கின்றது. 5 நிமிடத்திற்கு 1500 முதல் 1 மணி நேர வீடியோ காலிற்கு 10,000 ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த 1 மணி நேர வீடியோ கால் மூலமாகவே பல லட்சம் ரூபாய் வரை மாதம் சம்பாதிப்பதாக தெரிய வருகிறது. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருந்தாலும் சீரியல் நடிகைகள், செலிபிரிட்டி என்று பரிச்சயமான முகங்களுக்கு ரேட் மேலும் அதிகரிக்கும் என்றே கூறப்படுகிறது. ஏற்கனவே நடிகை கிரண் ரத்தோட் மாத மெம்பர்ஷிப் மூலமாக ஆடியோ காலும் மெசேஜும் சில நிமிட வீடியோ காலுக்கும் செமையாக கல்லா கட்டுகிறார் என்று சில நாட்களுக்கு முன்பு தகவல் வந்து அதிர வைத்தது. அதை பற்றி கிரணும் ஓபனாக ஒத்துக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே ஃபார்முலாவை கொஞ்சம் ஆண்களுக்கு பரிச்சயமான சீரியல் நடிகைகளும் தற்பொழுது ட்ரெண்டாக்கி உள்ளனர் என்பது புதிய வழக்கமாக மாறியிருக்கிறது.